Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம இன்றைக்கி மாம்பழத்தை வச்சு ஒரு லஸ்ஸி தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். இப்போது அதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வாங்க, குட்டி குட்டியாக நறுக்கி வச்சதை போட்டுட்டு இப்போது நான் வந்து இது கூடவே என்ன ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். தயிர் வந்து கெட்டி தயிர் வந்து இதில் வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இந்த வெயில் காலத்தில் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பராகவும் அருமையாகவும் இருக்கும். குளு குளுன்னு இருக்கும். பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், 4 ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் போட்டிருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 20 கிராம் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன்ப்பா. இப்போ அதை ஃபுல்லாத்தையும் நான் போட்டுக்கிட்டேன். இப்போது நம்ம மிக்சி ஜாரில் இப்போது இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுப்பா, அப்படியே தான் அரைக்கணும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு ஒரு பவுலில் சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அதை நம்ம அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், கெட்டியாக தான் இருக்கும். லஸ்ஸி வந்து நம்மளுக்கு திக்காக தான் இருக்கும், தண்ணியாக இருக்காது. அதனால் அந்த மாம்பழத்தோடு அந்த தயிரை சேர்த்து அரைச்சிட்டு நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். இப்போ வாங்க, நான் அதை ஒரு மாம்பழத்தை கட் பண்ணி வச்சு உங்களுக்கு சர்வ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி இந்த வெயிலில் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.